வணக்கங்க, இது நம்ம Gugan Vivasaye YouTube channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல கேட்டிருந்தாரு, பிரதர் உங்களோட ப்ரீடிங் சேவல்லாம் அப்படியே காட்டுங்க, வீடியோ எடுத்து போடுங்க அப்படின்ட்டு இருந்தாரு. நம்ம ஃபார்மில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஃபார்மில் நம்ம சிக்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கிறோங்க. சிக்ஸுக்கான எப்படி நம்ம ப்ரீடிங் சேவல் போடுறோம், அதோட பேரண்ட் ஸ்டாக்கெல்லாம் எப்படி அப்படிங்கிறது சரி ஒரு வீடியோ போட்டாலும் உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மகிட்ட ப்ரீடிங் சேவல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 8 சேவல் இருக்குதுங்க. 8மே வந்து பார்த்தீங்கன்னா 8 சேவல் இருக்குங்க. அந்த 8மே வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ப்ரீடிங் தான். ஓகேங்களா? நம்ம வந்து ஓப்பன் கடுத்தரில் விட்டு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செலக்டிவாக நம்ம ஒரு ப்ரீடு எடுத்து வெளியே விடுறோம் அப்படின்னா அந்த ஒரு ப்ரீடு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸுக்கு அந்த அப்போதைக்கு ஒரு பேட்சுக்கு வந்து நிற்குங்க. ஒரு 4 விட 5 விட அந்த ப்ரீடு இறங்கினதுக்கப்புறம் திரும்ப நம்ம மாற்றிடுவோம். வாங்க, இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபார்மில் இருக்கிற அந்த ப்ரீடர் எல்லாமே நம்ம லைனாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெள்ளைங்க. வீடியோ கூட கொஞ்சம் கிளியாரிட்டியே தெரியாது. இவர் நீங்கள் அந்த வீடியோவில் கூட பார்த்துருக்கலாம், நிறையா ஒரு ரீல்ஸில் கூட போட்டிருப்பேன், ஷார்ட்ஸ் வீடியோவில் கூட போட்டிருப்பேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மோட ஒயிட்டுங்க, கொக்கு வெள்ளைன்னு சொல்லுவோம். இதோட ஏஜ்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1.5 வயசு ஆகுதுங்க. 1.5 வயசு கரெக்டாக இருக்கும், 1.5 வயசு இருக்கும். வெயிட் கரண்ட் வெயிட்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு 5 கிலோ இருந்ததுங்க. இப்போ நம்ம ப்ரீடிங்க்கு போட்டு திரும்ப வந்து ரெஸ்ட்டில் விட்டுருக்குறேங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா கருங்கன் பொன்றங்க. கால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பச்சை கால் ஈய காலும் கலந்த மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக கூட நம்ம சேல் அப்டேட் போட்டிருந்தோம். சேல் அப்டேட்டில் கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கரூர் நண்பர் வந்து புக் பண்ணி எடுத்திருக்காருங்க. ரெகுலராக நம்மகிட்ட எடுக்கிறவர். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேவல் புக் பண்ணியிருக்காருங்க. பொங்கலுக்கு அப்புறம் எடுத்துக்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. சேவலை வந்து நம்ம கிளியராக பார்க்கலாம் அப்படின்னா உங்களுக்கு இதுவே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்க கொஞ்சம் ரிஸ்க்காக தான் எனக்கு தோணுது. கஸ்டமர் கேட்டதுனால, அதாவது நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டதுனால ஒரு வீடியோ எடுத்திருக்கேன். ஏன்னா ரிங்கில் இருக்கிற மாதிரி வந்து நம்ம சேவல் இதெல்லாம் காமிச்சோம் அப்படின்னா வந்து கைட்லைன்ஸ் ப்ராப்ளம் வருதுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மயிலுங்க. இதோட ஏஜ்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1.5 வயசு இருக்கும். இதோட வெயிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4.75 கிலோ இருந்துச்சுங்க. இனிமேல் இது நம்ம ப்ரீடிங் முடிஞ்சு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளைக்கு முன்னா நம்ம இதை போட்டிருந்தோம். நெக்ஸ்ட் இதை ப்ரீடிங் எடுத்து போடணும். எதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ரீடிங் சேவல் எதுவுமே இப்போதைக்கு சேலுக்கு இல்லைங்க. எல்லாமே நம்ம ஃபார்முக்கான ப்ரீடர் தான். விடைகள்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்மக்கிட்ட எல்லாமே இருக்குங்க. அதாவது பொன்றம், காகம், sengaruppu, mayil எல்லாமே இருக்குங்க. பூதியில் வந்து கொஞ்சம் ரேருங்க. ஏன்னா வந்து நம்ம ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம sengaruppu, mayil இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டார்ட் பண்ணுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா செலக்டிவான ப்ரீடாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த sengaruppu, mayil, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காகுங்க. இந்த மூணில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம டாப் ப்ரீடாக வச்சுருக்கிறோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ப்ரீட் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி நமக்குன்னு ஒரு செலக்டிவான அமைஞ்ச ப்ரீடுன்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த 3 ப்ரீடுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா செங்கருப்புங்க. ஆக்சுவலாக இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பட்டாவாக இருந்து இது என்னென்னா கொஞ்சம் கால் ஃபால்ட் ஆச்சுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சண்டை போட்டு கல் அடிபட்டுருச்சு. விடையை துரத்தி இல்லை பட்டாவோட சண்டை போட்டிருக்குமோ என்னமோ தெரியல. அப்போ வந்து என்னென்னா கால் லைட்டாக பட்டுச்சு. அதனால் காலை சண்டறதுனால இதை நம்ம ப்ரீடிங்காக வச்சுக்கிட்டோம். இதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கரண்ட் வெயிட் ஒரு 4 கிலோ இருக்குங்க. இது நம்ம ப்ரீடிங்க்கு தான் வச்சுருக்கிறேங்க sengaruppu. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா காகுங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு அதிகமான வெயிட்டில் வராது. அதிகபட்சம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ஒரு 4 கிலோ வெயிட்டுங்க. அதுக்கு மேலே வராது. நம்ம என்ன தான் வந்து இதை நம்ம தீவனம் கொடுத்து நம்ம என்ன ரெடி பண்ணாலும் நமக்கு ஒரு 4 கிலோ வெயிட்டுங்க. இது வந்து என்னென்னா இது ஒரு சைஸ் ஆஃப் கோழிங்க. இது ஒரு செட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான காகம், உச்சி பூல காகுங்க. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா mayil. இந்த மயிலுமே நீங்கள் வந்து ப்ரீடிங்கில் பார்த்துருக்கலாம். ப்ரீடிங் நம்ம போட்டிருக்கப்ப நம்ம வீடியோலலாம் பார்த்துருப்பீங்க. இந்த mayil இப்போ ரெஸ்ட்டில் இருக்குங்க, சல்லிக்கருப்பு mayil. இதெல்லாம் நம்ம ஃபார்ம் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 2 வருஷமாகவே இருக்குங்க இந்த சேவல்லாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 4 கிலோ வெயிட்டுங்க. அடுத்து இப்போ இங்கே பார்த்தீங்களா இந்த காகம், இந்த காகமும் இப்போ ஒரு வெள்ளைக்கால் காகம் இருக்குது. இந்த வெள்ளைக்கால் காகம் ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே பேட்சோடது. ரெண்டுமே வந்து நம்ம செலக்டிவாக வந்து நம்ம ப்ரீடிங்காக வச்சுக்கலாம் அப்படின்னு நம்ம நிறுத்தியாச்சு. ஃபுல்லாக உங்களுக்கு பார்த்தா தெரிஞ்சிருக்கும். இது வந்து எதுனா வெள்ளைக்கால் காகங்க, உச்சி பூவில் வெள்ளைக்கால் காகம். நம்மகிட்ட எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உச்சி பூவில் தான் இருக்கும். அதிகமாக மத்துப்பூ இருக்காதுங்க. அதாவது ஃபீமேல் வேணால் மத்துப்பூவில் இருக்கும். அதை வச்சு நம்ம உங்களுக்கு மத்துப்பூ சிக்ஸ் வரலான்னு வைங்களேன். பூ அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மத்துப்பூ, உச்சிப்பூ, பட்டா கொண்டை இந்த மாதிரி இருக்குது. நம்மக்கிட்ட பட்டா கொண்டை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஃபீமேல் இருக்குது. மேல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ரிலேஷன் வீட்டில் விட்டுருக்கோம். அதாவது நம்ம இங்கே மட்டும் இல்லாமல் மாமா வீட்டில், அக்கா வீட்டில் இந்த மாதிரி இடத்துல நம்ம விட்டு வச்சுருக்கோம். அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக நம்ம கூட ஒரு ஜிகே கொங்கு ஃபார்ம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அங்கே கூட நம்ம பட்டா கொண்டை எடுத்துன்னு சொல்லி அதை கூட நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அதுவுமே வந்து நம்ம அங்கே தான் நம்ம மாம்பை எடுத்துகிட்டு போயிருக்கான் ப்ரீடிங்காக. ஓகேங்க, இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஃபார்மோட ப்ரீடர். இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக வெளியே, அதாவது இப்போ ஓப்பன் ப்ரீடிங்கில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கடுக்கா பண்ணுறேங்க. அது இருக்குங்க காட்டுறேன். அது வந்து உங்களுக்கு அங்கே உங்களுக்கு இங்கே சுற்றிட்டு இருக்கும். இதோ அங்கே நிற்கிதுன்னு நினைக்கிறேன். அங்கே பாருங்கள், இது வந்து கடுக்கா பண்ணுறோம். சேவல் கிட்ட போக முடியுமான்னு தெரில. இப்போதைக்கு இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ப்ரீடிங்க்கு நிற்கிதுங்க. இது இப்போ தான் ப்ரீடிங்க்கு எடுத்துகிட்டு ஒரு 10 நாள் ஆகுது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இது இன்னும் ஒரு 10 நாள் இல்லை ஒரு 20 நாள் இருந்துச்சு அப்படின்னா நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அடுத்து வந்து அந்த ப்ரீடிங்கில் நம்ம ஏதோ ஒரு சேவல் எடுத்து மாற்றிடுவோம். ஃபீமேல் பார்க்கலாங்க. பட் ஃபீமேல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே இருக்குங்க. நம்ம வீடியோக்கு நிற்காது, அங்கேயும் ஓடிட்டே இருக்கும். சரிங்க, ஓகே. நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டதுனால ஜஸ்ட் இது ஒரு வீடியோவாக எடுத்து போட்டிருக்கேன். நன்றி, வணக்கங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சந்திக்கலாங்க.